சென்னை நகரின் பரபரப்பான தியாகராய நகரில் தி.நகர் ராஜா தெருவில் அமைந்துள்ள அகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் சுமார் 75 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றைக் கொண்டுள்ளது. இந்த கோயிலின் மூலவர் சுந்தரவனேஸ்வரர் அல்லது சந்திரசேகரர் என அழைக்கப்படுகிறார் மற்றும் அவரின் இணைவர் சுந்தர வடிவாம்பிகை. கருவறையில் சுந்தரவனேஸ்வரர் பின் புறம் சந்திரசேகரர் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இது சென்னையில் திருவேற்காடு, திருமழிசை மற்றும் தீர்நகர் ஆகிய மூன்று இடங்களில் மட்டுமே காணப்படும் சிறப்பு அம்சமாகும். கோயிலின் முக்கிய அம்சங்களில் முருகன் சன்னதியின் முன்பு அகத்தியர் தனது மனைவியுடன் அமர்ந்திருக்கும் சன்னதி உள்ளது. இதனால் இக்கோயில் அகத்தியர் கோயில் என்ற பெயராலும் அறியப்படுகிறது. விநாயகர் சன்னதியில் சித்தி புத்தி நித்யானந்தா கணபதி என்ற பெயரில் விநாயகர் வழிபடப்படுகிறார். மேலும் லட்சுமி நாராயணர், சுபமங்கள வரதராஜர் மற்றும் ராமபக்த ஹனுமான் ஆகியோர்களுக்கு தனி சன்னதிகளும் உள்ளன. கோயிலின் சுவர்களில் பல தெய்வங்களின் வரலாற்று சிற்பங்கள் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன.